தவக்காலத்தினுடைய முதல் ஞாயிறு. இயேசு அலகையினால் சோதிக்கப்படுவதும் இயேசு அதற்கு முன்னால் திருமுழுக்கு பெறுவதும் நற்செய்தி வாசகமாக தரப்பட்டிருக்கிறது. முதல் வாசகத்திலே இஸ்ராயேல் மக்கள் கடவுள் மீது வைத்திருந்த நம்பிக்கையை அறிக்கையிடுகிறார்கள். அந்த நம்பிக்கை கடவுள் அவர்களுக்கு செய்த உதவியை புரிந்து கொள்வதிலும் அதை ஏற்றுக்கொள்வதிலும் இருந்து வருகின்ற ஒரு உறுதிப்பாடு. கடவுள் நாடோடிகளாக இருந்த அவர்களை அப்ரஹாம் வழியாக தேர்ந்தெடுக்கிறார். எகிப்திலே அடிமைத்தனத்திலிருந்து அவர்களை மீட்டு வருகிறார். பாலைவனத்திலே வழிநடத்தி பாலும் தேனும் பொழியும் கானான் நாட்டை தருகிறார். இது கடவுளுடைய செயல்பாடு. இதை நான் ஏற்றுக்கொண்டு கடவுள்தான் என்பதை அறிக்கையிட்டு அவருக்கு நன்றி பலி செலுத்துகிறார்கள். இரண்டாம் வாசகத்திலே புனித பவுல் சொல்கிறார், இயேசு ஆண்டவர் என்று அறிக்கையிட வேண்டும், அவருடைய உயிர்த்தெழுதலை ஏற்றுக்கொள்ள வேண்டும். முதல் நூற்றாண்டிலே சிலுவையில் அறையப்பட்ட ஒருவரை ஆண்டவர் என்றோ கொல்லப்பட்டு புதைக்கப்பட்ட ஒரு உயிர்த்தெழுந்தார் என்று சொல்வதோ கொஞ்சம் கடினமான செயல். ஆனால் தங்களுடைய அனுபவமாக அதை இருந்ததை அவர்கள் அறிக்கையிட்டு விசுவாசமாக மாற்றுகிறார்கள். திருத்தூதர்களுடைய பணி இது. அதை தான் புனித பவுல் சொல்கிறார். அதை தான் தொடக்க கால திரு திரு திருச்சபையிலே அறிக்கையிட்டு வாழ்வாக்கினார்கள். இயேசு திருமுழுக்கு பெற்ற பொழுது இயேசுவுக்கும் தந்தை, மகன், தூய ஆவி என்ற அந்த கூட்டுறவிலே அவருக்கும் மற்றவர்களுக்கு இருந்த உறவு அறிக்கையிடப்படுகிறது. இவர் மேல் பூரிப்படைகிறேன் என்று தந்தை தெளிவாக்குகிறார். தூய ஆவியான இறங்கி வந்து உறுதிப்படுத்துகிறார். கடவுள் தன்னுடைய நிலையை விட்டு நமக்காக வருகிறார். அப்பொழுது வருகிற பொழுது தந்தையும் தூய ஆவியும் உடன் இருக்கிறார் என்ற உறுதி அவருக்கு மேலும் நம்பிக்கையை தந்து தனது பணி வாழ்வை தொடங்குகிறார். அந்த பணி வாழ்விலே மூன்று விதமான சோதனைகள் வருகிறது. முதல் சோதனையிலே இயேசு சுயநலத்தோடு இருப்பதற்கு சாத்தான் அழைக்கிறது. உனக்கு இந்த பசியாக இருக்கிறாய் அல்லவா, இந்த கல்லை அப்பமாக மாற்றி உண், கடவுள் உனக்கு சக்தி கொடுத்திருக்கிறார், செய். தன்னுடைய இந்த மனித அவதாரம் சுயநலமற்றது, பிறரன்புக்கானது, எல்லோரையும் மீட்டெடுக்கக்கூடியது என்பதை உணர்ந்துதான் இயேசு இறை வார்த்தையை மேற்கோள் காட்டி சாத்தானை விரட்டியடிக்கிறார். இரண்டாவது, தன்னை வணங்க சொல்கிறது. கடவுளை மட்டும்தான் வணங்க முடியும், எல்லாரையும் வணங்க முடியாது, ஆராதிக்க முடியாது. கடவுள்தான் அதற்குரியவர். அதை தெளிவாக்குகிறார்.
மூன்றாவது, கடவுள்தான் உனக்கு உறுதி தந்திருக்கிறாரே, கீழே குதி, உன்னை பிடித்துக் கொள்வார், நீ கடவுளுடைய வார்த்தையை நம்புகிறாயா இல்லையா என்ற கேள்விதான். நீ ஆண்டவரை சோதிக்காதே என்று சாத்தானை புறந்தள்ளி தனது நம்பிக்கையை அறிக்கையிட்டு பணி வாழ்வை தொடங்குகிறார். நம்முடைய வாழ்விலும் இப்படிப்பட்ட சோதனைகள் வரும். கடவுளை முன்னிறுத்தி கடவுள்தான் எல்லாம் என்று வாழுகிற பொழுது அதனை நம்முடைய செயல் வழியாக அறிக்கையிட்டுக் கொண்டே இருக்கிற இருக்க வேண்டும். இது ஒரு பயணம். இந்த பயணத்தில் இந்த அறிக்கை நமக்கு வாழ்வு தரும், பிறருக்கு பயனளிக்கும், மீட்பை தரும். இந்த தவ காலத்திலே இந்த பயிற்சியை மேற்கொள்வோம். இந்த தவக்கால பயணம் இனித இனிதான பயணமாக இருந்து இறை அனுபவத்தை நமக்கு தரட்டும். இறைவன் என்னென்றும் வாழ்த்து பெறுவாராக.